ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்
சார். நம்ம அந்த ராகுல் காந்தி அவருடைய அந்த தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டு தொடர்பா நேற்றைய தினம் பேசினோம். இன்றைக்கும் அந்த செய்திகள் கொஞ்சம் செய்திகளை ஆக்கிரமிச்சிருக்குது. பீகார்லயும் இதே மாதிரியான ஒரு போலி வாக்காளர்கள் இணைந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் வெளிப்பட்டிருக்கு. இந்த நியூஸ் லாண்ட்ரியில ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 2,92,048 பேர் வரைக்கும் முகவரி ஃபேக்கா இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி இன்னைக்கு படித்தேன். இப்போ இதுக்கு முந்தைய நடந்த தேர்தல் ஒப்பிட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாங்க, வரக்கூடிய தேர்தலையும் இப்படி ஒரு அபாயம் இருப்பதாக அந்த நியூஸ் லாண்ட்ரி கட்டுரையிலையும் சுட்டி காட்டிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக விளக்கம் கொடுத்தா நாங்க கூடுதலான தகவல்களை பிரசுரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்க தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அப்லோட் பண்ணும்போது, ஆன்லைன்ல அப்லோட் பண்ணும்போது அட்ரஸ் கொடுக்காம இருந்திருக்கலாம், அதனால ஆட்டோமேட்டிக்கா அது ஜீரோவா விழுந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இது இருக்கலாம், இதை வந்து நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது, அப்படி இருக்கலாம்.
ம் ம்
ஆனா இந்த மிஸ்டேக் எதனால விழுது? இவங்களுடைய அப்ரோச்னால தான். டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணி இதுக்கு முன்னாடி பண்ற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா வீட்டுக்கு போறவங்க வீட்டு அட்ரஸ் சரியா குறிச்சிருப்பாங்க வாக்காளர் பேரோட சேர்த்து. அதனால இவங்க டிஃபெக்டான ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணிட்டு இன்னைக்கு அதனால ஆயிருக்கலாம்.
ம்
இதனால ரொம்ப பெரிய தப்பு ஒண்ணும் இல்லை. தப்பு இருக்கதான் செய்யுது. அட்ரஸ் வந்து ஜீரோன்னு சொல்லி இருந்ததுன்னா அது தப்பு இல்லையா? ஒரு வாக்காளருடைய அட்ரஸ் வந்து ஜீரோன்னு சொல்லி இருந்ததுன்னா அது தப்பு இருக்கத்தான் செய்யுது.
ம்
இது ஒரு பக்கம்.
ம்
இதே மாதிரி தான் இவங்க வந்து இவ ஆளுங்கட்சியுடைய துணை முதலமைச்சரோ துணைத் தலைவரோ அவர்கிட்ட வந்து 2 வாக்காளர் அட்டை இருக்குன்னு சொல்லி தேஜஸ்வி யாதவ் காமிச்சிருக்காரு.
ஆமா.
இப்ப இதே வந்து இவங்க தேர்தல் கமிஷனுடைய குற்றமா நான் நினைக்கல.
ம்
அவர் வந்து 2 இடத்துல வாங்கியிருக்காரு, அது அவருடைய குற்றம்.
ம்
அப்ப அவர் மேல இவங்க என்ன செய்யணும்?
ம்
அவர் மேல இப்ப நோட்டீஸ் அனுப்பணும், எதுக்காக 2 இடத்துல வாங்கியிருக்கீங்க, ஒண்ணு வாங்கினது ஏன் சரண்டர் பண்ணி?
ம்
இப்ப நான் வந்து கர்நாடகால இருக்கேன், எனக்கு இதுலயும் வீடு இருக்கு, Tamilnadu லையும்.
ம்
அப்ப இது பற்றி நான் Tamilnadu லையும் வாங்க முடியும், கர்நாடகாவையும் வாங்க முடியும். கர்நாடகா வாங்கின Tamilnadu க்கு தெரியுமா, Tamilnadu ட்டில் வாங்கின கர்நாடகா தெரியுமா? ஆனா அப்படி வாங்குறது என்னுடைய தவறு ஒண்ணு.
ம் ம்
இன்னொன்னு, இந்த தேர்தல் கமிஷன் திரும்ப திரும்ப என்ன செய்யறாங்க, இந்த சின்ன சின்ன தவறுகள் வந்து இந்த மாதிரி ஒரு டிஸ்கவரி பண்ணும்போது, ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது இருக்க முடியும். இப்ப ராகுல் காந்தி சொன்னாரு, ஒரே ஒரு வாக்காளர் வந்து 3 ஸ்டேட்ல வந்து வாக்காளராக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம் ஆமா. ம்
அப்ப யூபி வந்து சொன்னாங்க, இல்ல அவர் எங்க ஸ்டேட்ல வாக்காளர் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு ஸ்டேட் வந்து நீங்க பிரமாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப ராகுல் காந்தி சொன்ன அந்த இன்ஃபர்மேஷன் வந்து தவறா இருக்க முடியும்.
ம்
அது இப்ப 10 இன்ஃபர்மேஷன் வாங்கும்போது 1 2 தவறா இருக்கிறதுனால எல்லாமே தவறுன்னு ஆயிராது.
ம்
ஒரு வாக்காளர் பத்தி சொன்னது தவறுன்னு சொன்னா, அதே மாதிரி ஒரு பெண்மணி 2 இடத்துல வாக்கு போட்டாங்கன்னு இவர் சொன்னதையும் இவங்க வந்து தப்புன்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
கர்நாடகா சிஇஓ வந்து சொல்லியிருக்காரு, பேசணும்னு சொல்லியிருக்காங்க.
அவங்ககிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க. Yes sir.
சரி, இது ரெண்டும் தவறு. ஆனால் ஒரே ஒரு சின்ன வீட்டுல வந்து 47 பேரும் என்னமோ வாக்காளர் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு இவர் சொன்னதை India டுடே வந்து போய் வெரிஃபை பண்ண போனாங்க.
ம்.
அங்க கண்டுபிடிச்சாங்க. அங்க இருந்து ஒரே ஒரு பெங்காலி பையன் இருந்தாரு, அவரும் வாக்காளர் கிடையாது. அவர் நான் இப்பதாங்க வந்திருக்கேன், எனக்கு தெரியாது, இவர் கேளுங்க, வீட்டு உரிமையாளர்கிட்ட கேளுங்கன்னு.
ம்.
அவர் வீட்டு உரிமையாளர் முதல்ல ரொம்ப சந்தோஷமா நான் BJP காரன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்து வந்து இந்த மாதிரி விசாரிக்க வந்திருக்காங்கன்னு, இல்ல நான் BJP ஓட்டு போடுவேன் அவ்வளவுதான் அப்படின்னாரு. அடுத்தது விசாரிச்சா, இல்லைங்க ஏற்கனவே தங்கி இருந்தவங்க எல்லாம் இங்க இருந்த போது இது வாங்கினாங்களா, வாக்காளர் அட்டை வாங்கினாங்களா, அதை சரண்டர் பண்ணாமலே போயிட்டாங்க. அப்போதைக்கு வந்து எலெக்ஷன் சமயத்துல வந்து ஓட்டு போட்டு போறாங்க.
ம்.
அதுல சில பேர், அவர் சொன்னது, அதுல சில பேர் வந்து ஓட்டு போட்டு போறாங்க.
Yes sir.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, யார் யாரெல்லாம் வந்து ஓட்டு போட்டார்களோ அவங்க எல்லாருமே வந்து அங்க வாக்காளர்களாக இருக்கிறதுக்கு தகுதி அற்றவர்கள்.
ம்.
ஆனா அவங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இவரே சொல்றது. அடுத்து சில பேர் வந்திருக்காங்க, இன்னும் சில பேர் வரலன்னா அந்த இன்னும் சில பேர் யாரு, கோஸ்ட் ஓட்டர்ஸா?
ம். ம்.
நமக்கு தெரியாது. அப்ப இங்க நிச்சயமா தவறு நடந்திருக்கு. நான் கேட்கறதெல்லாம் தேர்தல் ஆணையம் அவர் சொல்ற எல்லாத்தையுமே எக்ஸாமின் பண்ணட்டுமே, பண்ணி எங்க தவறு இருக்கோ அங்க ராகுல் காந்தி மேல தவறு இருக்கோ அது ராகுல் காந்தி தவறுன்னு சொல்லட்டும், இவங்க மேல எங்க தவறு இருக்கோ அந்த தவறை வந்து சரி பண்ணட்டும்.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு ராகுல் காந்தியை பிடிக்கிறதுலே ஆர்வமா இருந்தா என்ன அர்த்தம்?
ம்.
அப்புறம் இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, பீகார்ல வந்து முதல்ல வந்து ரீடபிளா வந்து கொடுத்துருந்தாங்க, இந்த எலக்ட்ரானிக்கா வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் ஓட்டர்ஸ் லிஸ்ட்லாம் யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணலாம். இப்ப இது மாதிரி வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி பண்ணி இப்ப கர்நாடகால பல வில்லேஜஸ்ல வந்து வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன் நான்.
Yes sir. ம்.
உடனே என்ன பண்ணாங்க, பீகார்ல அத்தனையும் PDF ஃபார்மா மாத்தி விட்டாங்க.
ஆ. இதெல்லாம் சந்தேக எஸ் சார்.
யாரும் வந்து ஓபன் பண்ணி
இது கூடுதல் சந்தேகத்தை எழுப்புறதுக்கான ஒரு நடவடிக்கையாவும் அமைஞ்சிரும்ல சார்.
எக்ஸாக்ட்லி.
ம்.
அதாவது இவங்க மறைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு மக்கள் மனசுல இவங்களையே சந்தேகத்தை விதைக்கிறாங்க.
ம்.
அதனால இன்னைக்கு வந்து வெளிப்படைத்தன்மையை காட்ட வேண்டியது தேர்தல் ஆணையம். அதை விட்டுட்டு ராகுல் காந்தி மேல நோட்டீஸ் அனுப்புறதுலேயே ஆர்வமா இருந்தாங்கன்னா அப்ப இவங்க ராகுல் காந்தி சொன்னது அத்தனை உண்மையை நம்ப வேண்டியிருக்குமே.
ம்.
அப்ப இந்த தேர்தலே வந்து முறைகேடாக நடந்திருக்கிறது, நரேந்திர Modi பிரதமராக வந்ததே முறைகேடு அப்படின்னு நம்ப வேண்டியிருக்கும்.
ம்.
அதனால இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் தோன்றாமல் இருக்க வேண்டும், ஜனநாயகத்தின் மேல் மக்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும்.
ம்.
அப்படின்னா உடனடியா இவங்க வந்து ராகுல் காந்தி சொன்ன ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் பத்தி விசாரிக்கணும், விசாரிச்சு தன்னுடைய முடிவுகளை சொல்லணும்.
ம்.
அதுதான் சரியா இருக்கும்.
வயர்லையும் இன்னொரு கட்டுரை படிச்சிருந்தேன் சார். அது வந்து சீஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்து ஒரு ஓப்பன் லெட்டர் ஒன்று எழுதியிருக்கிறாங்க. அதை பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க. அதுல பேசும்போதும் வந்து நீங்க சொன்ன ஃபேக்சுவலான பல விஷயங்கள் புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்காங்க. அட் the same time அந்த ஒரு இடத்துல கவனிக்கும் போது ஊடகங்கள் வந்து இதை பேசு பொருளாக்கி இருக்கணும், பல எடிட்டர்ஸ் இதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா யாருமே இதை பேசல. இறுதியாக நீதித்துறை தான் நம்ப வேண்டியது இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஊடகங்கள் இந்த விஷயத்துல ஊடகங்களுடைய பங்கு எப்படி இருக்கணும், நீங்க ஊடகங்கள் எப்படி மதிப்பிட்டு இது பண்றதுன்னு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
காய்தல் உவத்தல் அகற்றி ஊடகங்கள் வந்து இந்த செய்திகளை போடணும். இவங்க அது மாதிரி போடுறது இல்லைங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமான உண்மை.
ம்.
பல முக்கியமான விஷயங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான விஷயங்களா இருந்தா இந்த மெயின் ஸ்ட்ரீம் பிரஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்க கொண்டு வர்றதே இல்லையே.
ம்.
அது பிரிண்ட் மீடியமா இருக்கட்டும், எலக்ட்ரானிக் மீடியமா இருக்கட்டும், கொண்டு வர்றதே இல்லையே.
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
இன்னைக்கு சமூக ஊடகங்கள் மட்டும் இல்லாம இருந்தா நாட்டில் நடக்கிற பல விஷயங்கள் வந்து பல பேருக்கு தெரியாமலே போயிருந்திருக்கும். அதுதான் உண்மை.
ம்.
Modi அவர்கள் இந்த பட்டேல் கம்யூனிட்டி வந்து அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன்ல வந்து தங்களுடைய ஜாதியை சேர்க்கணும் அப்படின்னு குஜராத்ல ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டம் நடத்தும் போது Modi வந்து அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அமெரிக்காவில் உள்ள பட்டேல் கம்யூனிட்டி அத்தனையும் அவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க வந்து கூக்குரல் கோஷம் எழுப்புனாங்க இவருடைய மீட்டிங்ல.
ம்.
இதை பத்தி India வில் உள்ள ஒரு பத்திரிகை கூட அந்நேரம் செய்தி வெளியிட, நான் சொல்றது 8 வருஷத்துக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை கூட செய்தி வெளியிடல.
ம். ம்.
இவங்க பதவிக்கு வந்தோடனே வந்த முதல் காரியம் என்னன்னா பத்திரிகைகளை தன்னுடைய தோழர்களாக ஆக்கி கொண்டதுதான். இவங்க நினைக்கிறது மட்டும்தான் பத்திரிகையில வருங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு.
ம்.
இது ரொம்ப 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 துரதிருஷ்டவசமானது. இதை வந்து பத்திரிகையில வந்து ஃபோர்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க.
ம்.
பிரஸ்ஸை வந்து ஃபோர்த் பில்லர் வந்து இன்னைக்கு நொறுங்கி போய் கிடக்குங்கிறது தான் உண்மை.
ம்.
அதைத்தான் அவர் வந்து அந்த கடிதம் எழுதுனவர் வந்து குறிச்சிருக்கிறார்.
ம். இது பார்க்கும்போது பொதுவா அரசியல் களத்துல எதிர்க்கட்சிகள் விசஸ் ஆளும் கட்சி அப்படிங்கிற ஒரு டோன் இருக்கும் எப்பவுமே. இப்போ பார்க்கும்போது எதிர்க்கட்சிகள் விசஸ் ஜனநாயக அமைப்புகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாறி இருக்க மாதிரி எனக்கு படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சரி சரி சரியா தான் சொல்றீங்க. நீங்க சொன்னதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையில வந்து யுத்தம் நடக்கும், வார்த்தை யுத்தம், சொற்போர் நடக்கும், கொள்கை யுத்தம் நடக்கும். இதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா இப்போ வந்து நடக்கிறது என்ன? ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இடையில நடக்கிறது ஜனநாயக யுத்தம் மட்டும்தான் நடக்குது. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் இவங்க சொல்றது, ஜனநாயகத்தின் கோட்பாடுகளை மீறதா ஆளுங்கட்சி நடக்கிறது. இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இது இந்த இவங்களை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் பல பேர் தப்பா சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதை வந்து இவங்க செய்யலைன்னு சொல்லி.
ம்.
சுப்ரீம் கோர்ட், அதாவது சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸும் வந்து இந்த தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறதுல உள்ள குழுவுல ஒருத்தரா இருக்கணும்னு சொல்லி அவர் சொன்னாரு.
நியமிக்கிறப்போ.
அதை இவங்க மீறிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க முதல்ல தேர்தல் ஆணையம் நியமிக்கிறதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க, சட்டமே இல்லாம உங்க விருப்பம் போல பண்ணாதீங்க. அப்படி சட்டம் வர்ற வரைக்கும் பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர், chief justice of supreme court, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, நீங்க 3 பேரும் கொண்ட ஒரு குழு வந்து இருக்கட்டும், தேர்ந்தெடுக்கட்டும்.
ம்.
நீங்க சட்டம் போட்டதுக்கு அப்புறம் இதை சட்டத்துப்படி செய்யலாம்னு ஒன்னொன்னு அவசர அவசரமா இவங்க சட்டத்தை போட்டாங்க. சட்டத்துல என்ன சொன்னாங்க?
ம்.
பிரதம மந்திரியும் எதிர்கட்சி தலைவரும் பிரதம மந்திரியால் நியமிக்கப்படும் ஒரு அமைச்சரும். அதனோடு பாருங்க, பிரதம மந்திரி உள்துறை அமைச்சர் சொல்லிட்டா நாளைக்கு உள்துறை அமைச்சர் இவருக்கு எதிராக போயிட்டா என்ன பண்றது? அதனால ரொம்ப முன்ஜாக்கிரதையா பிரதம மந்திரியால் நியமிக்கப்படும் ஒரு அமைச்சர், இவங்க 3 பேரும் சேர்ந்த குழு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
ம்.
அதனால இதைத்தான் சொல்றேன், சட்டத்தின் மூலமாக, சட்டத்தின் சொற்கள் மூலமாக சட்டத்தின் ஆன்மாவை குலைப்பது எப்படி அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
ம்.
The spirit of law அப்படிங்கிறது என்ன சொல்லுது? இது வந்து நியூட்ராலிட்டி இருக்கணும். இப்ப எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் வந்து அரசியல் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும், அரசியல் நம்பிக்கைகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அரசியலுக்கு அப்பாற்பட்டவராக இருப்பார் என்பதனால் அங்க நியூட்ராலிட்டி காக்கப்படும் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதுக்கான கருத்தை சொன்னாரு. அது எப்படி நடைமுறைப்படுத்துனாங்க பாருங்க. நீங்க சட்டம் இயற்றுற வரைக்கும் தலைமை நீதிபதி வச்சிருங்கன்னு சொன்னாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, சட்டம் இயற்றுற வரைக்கும் தானே சொல்லிட்டீல, நாளைக்கே சட்டத்தை கொண்டு வந்துடுறோம், நீ இல்லாம ஆக்கி விட்டுறோம், அதைத்தான் பண்ணாங்க.
<laughs> இன்னொன்னு, உச்ச நீதிமன்றத்துல எஸ்ஐஆர் வழக்கு தொடர் வழக்கும் போய்கிட்டு இருக்குது. அதுலயும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் இப்போ நீக்கின அந்த 65 லட்சம் வாக்காளர்களுடைய விவரங்களை நாங்க தர முடியாதுன்னு மறுத்திருக்கிறாங்க. அதுவுமே கூட அதுவும் செப்டம்பர் 1க்குள்ள வந்து ஏற்கனவே இருக்கவங்க அவங்க டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு ஃபேக்டா இருக்கு. அப்போ இந்த எஸ்ஐஆர், இதே மாதிரி இப்போ வந்திருக்கக்கூடிய தேர்தல் முறை, வாக்காளர் பட்டியல் முறைகேடு, இது எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தக்கூடிய துணி இருக்கே சார்.
ஆமா, என்ன
அப்போ இறுதி வெற்றி யாருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சேர எழுது.
இல்ல, இப்ப இறுதி தோல்வி ஜனநாயகத்துக்குன்னு வந்துட்டு தான் நம்ம பயப்படுறோம். வெற்றி யாருக்குங்கிறது யார் வேணாலும் வெற்றி அடைஞ்சிட்டு போனா, யார் வெற்றி அடைந்தாலும் ஜனநாயகம் வெற்றி அடைய வேண்டும். இப்ப ஜனநாயகத்தை தோக்கடிச்சிருவாங்க இவங்கன்னு தானே பயப்படுறோம்.
ம்.
பீகார்ல வந்து இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து போலிங் பூத்து 1500 வாக்காளர்களுக்கு ஒரு போலிங் பூத்துன்னு இருந்ததை போன நாடாளுமன்றத்துல மாத்துனாங்க. 1200 வாக்காளர்களுக்கு ஒரு போலிங் பூத்.
ம்.
அப்ப 90,000க்கு மேல, 90,000 சொச்சம் இன்னைக்கு வந்து அங்க வந்து போலிங் பூத் இருக்கு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அந்தந்த போலிங் பூத்து வாரியா வாக்காளர்களை பற்றிய விவரங்கள்லாம் நாங்க தான் உங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியை கொடுத்துருக்கோம்ல, உங்க கட்சி ஆட்களை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம்ல, அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு மொத்தமா கேக்குறீங்கிறாங்க.
ம். ம்.
இதுல சூட்சுமம் என்னன்னா, இப்போ இதுல தவறு இருக்கிறதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த காங்கிரஸ் கட்சி வந்து 90,000 இதுல பூத்துல உள்ள தன்னுடைய
பூத்துலயும்.
பூத்து நியமனம் பண்ணியிருக்காங்களே, பூத் ஏஜென்ட்டா வச்சிருக்காங்களே, அவங்ககிட்ட ஆமா நீ படிச்சு பார்த்து நீ சொல்லுப்பான்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த 90,000த்தையும் டோட்டல் போட்டு இவங்க கொண்டு வரணும்.
ம். பூத் ஏஜென்ட்ஸ். ம். ம்.
ஆனா இது வந்து எலக்ட்ரானிக் சிஸ்டத்தை வந்து இவங்ககிட்ட வந்து ரீடபிள் டாக்குமெண்ட் வந்து இவங்ககிட்ட கொடுத்துட்டாங்கன்னா, மொத்தமா அந்த 95,000 பேர் என்னமோ விலைக்கு இருக்கிறது இதுதான் கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு 10 நிமிஷத்துல இவங்க கண்டுபிடிச்சிட முடியும் யார் யாரெல்லாம் விலக்கி இருக்காங்க, எத்தனை பேர் அதுல வந்து இருக்காங்க இல்லை அப்படிங்கறத வந்து எலக்ட்ரானிக்கலி இவங்க அத்தனை பூத்துக்கும் சொல்ல முடியும், இவங்க எல்லாம் இருக்காங்களான்னு பார்த்து சொல்லு.
ம்.
அப்ப எலக்ட்ரானிக்கலி அவங்க அனுப்புனாங்கன்னா 2 நாள்ல இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும்.
ம்.
இருக்காங்களா இல்லையா, வெளியூருக்கு போறவங்க வெளியூர்லயே இருப்பாங்களா, தேர்தல் சமயத்துல இங்க வருவாங்களா, எங்க பழக்கம், இங்க பெர்மனன்ட் ஹவுசிங் இருக்கா, அல்லது அங்க வெளியூருக்கு போன இடத்துல பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் இருக்கா, எல்லாமே தெரிஞ்சிடும்.
ம்.
உதாரணமா வெள்ளம் வந்த பொழுது சுந்தரதேவன் சொல்லி ஒரு IAS என்னுடைய பேட்ச்மேட் வந்து இங்க வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
Tamilnadu ல ஒரு அவர் ரெவன்யூ செக்ரட்டரியாகவும் இருந்தார்.
ஓகே.
கொஞ்ச நாள் கழிச்சு அவர் நான் பேசிட்டு இருந்தபோது அவர் சொன்னார், எங்களுக்கு வந்து வெள்ளம் வந்த உடனே நாங்க வந்து விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு வந்து செய்தி அனுப்பணும் கலெக்டர் மூலமா, எந்த வெள்ளத்துல வந்து முழுக்க பாதிக்கப்பட்ட வீடுகள், பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட வீடுகள், அரைகுறை பாதிக்கப்பட்ட வீடுகள், அந்த வீட்டு ஓனரோடு சேர்த்து லிஸ்ட் வச்சு எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டோம்.
ம்.
இப்ப விஏ உடைய பாப்புலேஷன் கண்ட்ரோல் வந்து ரொம்ப கம்மியான பாப்புலேஷன் ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அவங்க எல்லாம் சேர்த்து அனுப்பி ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பி, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அதை அப்படியே கன்சாலிடேட் பண்ணி தாசில்தார் மூலமா சப் கலெக்டருக்கு அனுப்பி, சப் கலெக்டர் வந்து கலெக்டருக்கு அனுப்பி, 2 நாள்ல அந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேர் பேரும் வீட்டு வருமும் துல்லியமா வந்து Tamilnadu அரசு வந்து ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சு.
ம். ம்.
அதை சுந்தரதேவன் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
நாங்க வந்து எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் ஐடிங்கிறத வந்து நல்ல முறையில பயன்படுத்துறதுக்கு வந்து எங்களுடைய பணியாளர்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கிறோம், அதுக்கு சிறந்த உதாரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இதுலயும் செய்ய முடியும், எந்த சிரமமும் இல்லாம செய்ய முடியும்.
ம்.
இவங்க வேணும்னே எல்லாத்தையும் ஒப்பேக்காக்குறது, கஷ்டப்படுத்துறது. அப்ப இவங்க மேல சந்தேகம் வரத்தானே செய்யும். திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் வந்து இவங்களுடைய அப்ரோச்சே தப்பான அப்ரோச், ஆரம்பமே தப்பு.
ம். ம்.
ஒரு கையில உள்ள ஒரு எலக்ட்ரல் ரோலை பேஸா வச்சுக்கிட்டு அந்த எலக்ட்ரல் ரோல்ல இருந்து நீங்க அடிஷன் டெலிஷன் எல்லாத்தையும் பண்றதை விட்டுட்டு நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க எலக்ட்ரானிக்கலி, அந்த அப்ளை பண்ண பேசிஸ்ல வந்து வர்றதுதான் நாங்களே புதுசா உருவாக்குறதா இனிமே வர்ற எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு சொல்றதே தப்பு. அதுக்கப்புறம் 65 லட்சம் பேர் அப்ளை பண்ணவே இல்லை, அப்ளை பண்ணதுனால அவங்க வந்து அவங்களுக்கு வாக்குரிமை கிடையாதுன்னு சொல்றது அதை விட தப்பு. தொடர்ந்து தப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப நீதிமன்றத்தோட ஒரு வழியின் நிலைமை உருவாக்கிட்டு இருக்கு இப்போ.
ம். எல்லாத்தையுமே இப்ப நீதிமன்றங்கள் மூலமா தான் அணுக வேண்டிய சூழலும் உருவாகிட்டு இருக்க மாதிரி இருக்கு சார். ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது சிபிஐ, ஏஇடி.
ஆமா, அதுல Tamilnadu எக்ஸ்பர்ட், Tamilnadu எக்ஸ்பர்ட். ஏன்னா எல்லாத்துக்கும் நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய கட்டாயத்தை Tamilnadu க்கு உருவாக்கிட்டாங்க.
கட்டாயத்தை.
அதனால they have become experts.
ம்.
நீதிமன்றத்துக்கு போறதில்லை.
இந்த விவகாரத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் இது வலுவா ஒலிக்கும்னு நினைக்கிறோம் சார். மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
ஒலிக்கும். வணக்கம் ராம்குமார், வணக்கம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு மனித மனித நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்.